முத்து பார்த்துட்டிங்கன்னா பரசு மாமாவோட பொண்ணு தொலைஞ்சு போயிடுச்சு, ஓடி போயிட்டாங்கன்னு சொன்னதுனால பார்த்தீங்கன்னா நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக ஒரு வேலை செய்கிற மெடிக்கல் ஷாப் போய் விசாரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டுமே அவங்க ஃப்ரெண்டு இருந்துட்டு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே முத்து வந்துட்டு சிஐடி ஆஃபீஸர் மாதிரி நடித்து உண்மையை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுமே வந்துட்டு உண்மையை சொல்லிடுறாங்க எங்கே இருக்காங்கன்னு. உடனே பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா அவங்க தங்கியிருக்க இடத்துல போயிட்டு பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. அவங்களுமே வந்துட்டு நாங்கள் வந்து சும்மா காதலோட சக்தி என்னன்னு புரிய வைக்கிறதுக்கோசரம் தான் ஓடி வந்தோங்க, மற்றபடி எந்த தப்பான விஷயமும் நாங்கள் பண்ணலை, எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்கிட்டாங்கன்னா சரி நாங்கள் வந்து முறைப்படி கல்யாணம் பண்ணிவிட்டு எல்லோரும் கூட சேர்ந்து வாழணும் தான் நாங்களும் ஆசைப்படுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உங்களோட விருப்பத்தை தெரிஞ்சுக்கிட்டு முத்து பார்த்தீங்கன்னா சரி இது உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, இனிமேல் அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசி சம்மதம் வாங்கி நான் உங்களை சேர்த்து வைக்கிறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரசுக்கிட்டையும் அவங்க ஒய்ஃப்கிட்டையும் பேசுகிறாங்க. அவங்களுமே வந்துட்டு முதல்ல எதிர்த்தாலுமே வந்துட்டு இப்போ அப்புறம் வந்துட்டு முத்து வந்து பேசி புரிய வச்சுறாரு. சரின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சம்மதம்னு சொல்கிற டைமில் தான் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளோட சைடு அந்த கறிக்கடை மாமா வந்துட்டு வராரு. என் பையன் தான் உங்கள் பொண்ணை கூப்பிட்டு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பேச வராரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா முத்து மீனாவும் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா உடனே ஷாக் ஆயிடுறாரு. என்னடா இது, நாம் பொண்ணு வீட்டு பக்கம் பேசலாம்னு வந்தால் இங்கே முத்துவும் மீனாவும் இருக்காங்களே, ஐயோ வசமாக மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் பேந்த பேந்த முழிக்கிறாரு. ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா முத்துவுமே வந்துட்டு எதுவுமே சொல்கிறதில்ல, அமைதியாகவே இருக்காரு. எதுக்காக வந்திருக்காருன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம், அப்புறம் நம்ம மற்ற விஷயத்தை வந்து வெளியில் வச்சு பேசிடலாம், என்னத்துக்கு இங்கே எல்லாரும் முன்னாடின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அமைதியாக வைக்கிறாரு. வந்தவர் பார்த்தீங்கன்னா எங்கள் பையன் தான் வந்து உங்கள் பொண்ணை கூட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பரசுக்கு வந்து செம கோவம் வந்துடுது. உன் பையன் எவ்வளோ கெட்டிக்காரனாக இருந்தால் என் பொண்ணை ஆசை காட்டி கூப்பிட்டு போயிட்டு போவான், முத்து இப்போ தான் வந்து பேசி சமாதானப்படுத்தினான், ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு உங்கள் பையன் செஞ்சது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி சொல்ல, என் பையன் செஞ்சது மட்டும் தப்புன்னா உங்கள் பொண்ணு செஞ்சதும் தப்பு தானே, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இந்த முடிவு பண்ணியிருக்காங்க, அதனால் அவங்களே தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நாமளே பேசி இது பண்ணிடலாம், அப்போ தான் வந்துட்டு நம்ம குடும்பத்துக்கும் எல்லாருக்குமே நல்லது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா முதல்ல முரண்டு பிடிச்சாலுமே வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிறாங்க. சரி நல்லது, நான் பொண்ணோட அப்பா பையனோட அப்பா அம்மாவெல்லாம் கூப்பிட்டு வந்து உங்ககிட்ட ஒரு நாளைக்கு சம்மதம் பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியே வராரு. வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா முத்து வந்து பிடிச்சி நிறுத்திட்டு, ஹலோ மலேசியா மாமா எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதை கேட்ட பார்த்தீங்கன்னா உடனே ஷாக் ஆகிறாரு மாமா. இல்லை முத்து அது வந்து என்ன நான் சொல்ல வரேன்னா அப்படின்னு அது பேசுகிற வாழ்க்கைக்குள்ளே பார்த்தீங்கன்னா முத்துன்னு தடுத்து நிறுத்தி, இப்போ தெரியுது நீ வந்து ஒரு ஃப்ராடுன்னு சொல்லிட்டு உடனே என்கிட்ட அது இதுன்னு சொல்லி நடிக்காத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி உண்மையை சொல்லு, ரோஹிணியோட மாமான்னு சொல்லி எதுக்காக நடிச்சு, யார் உன்னை அப்படி நடிக்க சொன்ன அப்படின்னு கேட்க உடனே வந்துட்டு இல்லை நான் உண்மையிலே ரோஹிணியோட மாமா தான், நான் மலேசியாவிலேருந்து இப்போ தான் வந்தேன், அவங்க என் சொந்தக்காரு, அதனால தான் வந்துட்டு இது பண்ணுறதுக்காக வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி அப்படியா வா, சரி கூப்பிட்டு போ, நான் பேசுகிறேன், நீ மலேசியாவிலேருந்து தான் வந்தேன் இல்லைன்னு நான் கேட்குறேன் அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூட்டு போன்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இல்லை முத்து அது வந்து அப்படி இப்படின்னு மலுப்ப பார்க்குறாரு. இருந்தாலுமே வந்துட்டு முத்து விட்ற மாதிரி இல்லை, ஒழுங்கு மரியாதையாக வந்து கூட்டுன்னு போ, நீ மலேசியாவிலேருந்து தான் வந்தியா இல்லை எங்கேருந்து வந்திருக்கேன்னு நான் கண்டுபிடிக்கிறேன், பொண்ணு மாப்பிள்ளோட சைடு தானே பேச வந்த, வா அவங்க கூட்ட அன்றைக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்துவும் வந்து கூட்டு போக ரெடியாக வரும்போது பார்த்தீங்கன்னா இல்லை முத்து நான் உண்மையெல்லாம் சொல்லிடுறேன், தயவு செஞ்சு அங்கெல்லாம் வந்து சண்டை போடாத, அதாவது நான் அவர் வந்து ரோஹிணிக்கு சும்மா ஹெல்ப் பண்ண தான் வந்தேன், மத்தபடி எனக்கு வேறு ஒன்றும் தெரியாது, அவள் ஏதோ தான் வாழ்க்கையில் பிரச்சனை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்கா. சரி ஒரு பொண்ணு கஷ்டப்படுறதை பார்த்து எனக்கு மனசு கேட்கல, அதனால தான் நான் சும்மா நடிக்கிற மாதிரி வந்தேன், வேறு எந்த விஷயமும் எனக்கு தெரியாது, நீ தயவு செஞ்சு வீட்டான வந்து பிரச்சனை பண்ணுறது அப்புறம் எல்லாரும் முன்னாடியும் எனக்கு அசிங்கமாக போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லி காலில் குறைய கெஞ்சன உடனே, ஓ அப்படியா இது, அப்போ என்கிட்ட சொன்ன விஷயத்த வந்து எங்கள் வீட்டில் வந்து சொல்லு, அப்போ தான் நம்புவாங்க, நான் சொன்னால் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, இல்லை அது வந்து அப்படி சொன்னேன்னா ரகுனோட வாழ்க்கைக்கு பிரச்சனை ஆயிருமே அப்படின்னு சொல்ல, அங்கே அவள் சொல்லலைன்னா ஏகப்பட்ட பேரோட வாழ்க்கை பிரச்சனை இருக்குது, நீ சொன்னால் பிரச்சனை இதோட முடிஞ்சு போகும், நீ சொல்லாமல் மறைக்க மறைக்க திருப்பியும் பிரச்சனை வளர்ந்துட்டு தான் போகுமே தவிர தீர்வு கிடைக்காது, அதனால் ஒழுங்கு முறை தான் வந்து உண்மையை சொல்லு அப்படின்ற மாதிரி கூப்பிட, சரி நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு மாமாவும். சரி பதில் எந்த பிரச்சனையும் போப்போம், அதுக்கப்புறம் வாகுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் நம்பரும் வாங்கிட்டு முத்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போகிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றது நான் அடுத்தடுத்த வீடியோ சொல்கிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.